தெரிஞ்ச ஒரு பாடலாக தான் இருக்கும் ஆமாம் இந்த காலையில் ஒரு வெள்ளை கலர் வண்டி அந்த வண்டியில் வந்து குப்பையை வந்து தரம் பிரித்து போடுங்க அப்படின்னு சொல்லி இந்த பாட்டை பாடிட்டே வருவாங்க ஒரு பத்து மணி பதினோரு மணி வாக்கில் நம்ம வந்து அதை போட வேண்டிடுவோம் இந்த திட்டம் இருக்குல்ல இந்த வண்டி இந்த வெள்ளை கலர் வண்டி இது வந்து இரண்டாயிரத்தி இருபதில் அதிமுக ஆட்சி சமயத்தில் கிட்டத்தட்ட நானூற்றி நாற்பத்தி ஏழு கோடி செலவு பண்ணி ஸ்வீடன் பேஸ்ட் கம்பெனி கொண்டு அர்பேசர் அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட காண்ட்ராக்ட் விட்டு சவுத் சென்னையில் ஏழு சாங்ஸ் அதுக்கு வந்து கையளிக்கப்பட்ட ஒரு திட்டம் இந்த திட்டத்தில் இந்த வண்டி வெள்ள வண்டி வருதுல்ல அந்த வண்டி மட்டும் கிடையாது மெக்கானிக்கல் ஸ்வீப்பர்ஸ் அப்படின்னா இயந்திரம் கொண்டு நிறைய கூட்டக்கூடிய வண்டிகள் அதுக்கப்புறம் வந்து நம்மளோட க்ரஷர் வண்டி அதாவது நீங்கள் பார்த்துருப்பீங்க குப்பை போட்டோன்னா குப்பையை உடனே அது க்ரஷ் பண்ணி அது வந்து ஒரு அது ஒரு இந்த ஸ்டேட்டுக்கு லிக்விட் ஸ்டேட்டுக்கு வந்து அது மாடிஃபை பண்ணிடும் ஸோ இந்த வண்டிகள் இத்தனை வண்டிகள் அப்படின்னு சொல்லி இது எல்லாமே இந்த கான்ட்ராக்ட்ல கொண்டு வந்தது அது மட்டும் இல்லாமல் துப்புரவு பணியாளர்களுக்கு கையுறை காலுரை தலைக்கு உடைக்கு எல்லாம் கவசம் இது எல்லாமே இதுல இன்க்ளூசிவ் சாலிட் பேஸ்ட் மேனேஜ்மெண்ட் பிளான் திடக்கழிவு மேலாண்மை கழிவு மேலாண்மைக்காக இது கொடுக்கப்பட்டது ஆனால் இதுல எவ்வளோ விஷயம் இத்தனை ஆண்டுகளில் முழுமையாக நிறைவேற்றப்பட்டிருக்கு பென்ஷன் மக்களுக்கு நல்லாவே தெரியும் இந்த பாட்டுக்கும் இந்த இந்த ஊர் கிடக்கிற கேட்டுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா நீங்களே வந்து பாருங்க இது தனியார் மயமாக்கப்பட்ட ஒரு திட்டம் அதாவது கழிவு மேலாண்மையில இதுல இருந்து என்ன விடுவு காலம் பிறந்திருக்கு இங்கே துப்புரவு பணியாளர்களுக்கான ஏதாவது ஒரு வாழ்க்கை வாழ்வின் நிலை வந்து புரிஞ்சுக்கணும் அப்படிங்குறது பணியாளர்களுடைய கோரிக்கைகள் என்ன ஒண்ணு வந்து தனியார் மயமாக்குதலை எதிர்ப்பு போராடுறாங்க அவங்களுக்கு பணி நிரந்தரம் ஓய்வூதியம் அது இல்லாமல் பிஎஃப் இந்த மாதிரி தங்களுடைய தேவைகள் இங்கிலீஷ்ல ஷியர் பேசிக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் அதாவது சொற்ப அடிப்படைகள்

பேச்சுவார்த்தை நடக்குது தொடர் பேச்சுவார்த்தை ஒரு மூணு நாட்களாக இரவு நேரத்தில் அழைக்கிறாங்க காலை நேரத்தில் அழைக்கிறாங்க இதுல திரு சேகர்பாபு அவர்களுக்கு என்ன வேலை அவருடைய அறநிலையத்துறைக்கு என்ன வேலை கே என் நேரு அவர்களுடைய நகராட்சி மேம்பாடு அமைச்சர் அவர் அவரு இல்ல முதலமைச்சர் இல்ல துணை முதலமைச்சர் இல்ல மேயர் அவர்கள் தான் இந்த பேச்சுவார்த்தை நடத்தணும் இவங்கதான் இந்த கோரிக்கைகளுக்கு செவி சாய்க்க வேண்டும் இதுல அறநிலையத்துறை அமைச்சர் இங்க இருந்து வந்தாரு துறைமுக பகுதி நடக்குது அப்படின்னா இந்த ரிப்பன் பில்டிங் வேற ஒரு பகுதியில் இருந்தா அங்க போய் அவங்க உட்காந்து போராட்டம் நடத்த போறாங்க போது ரிப்பன் பில்டிங் இங்க இருக்கனால இங்க நடத்துறாங்க இவருக்கு என்ன இவருக்கு என்ன அதுல சிக்கல் இதுல பத்திரிகையாளர் வந்து கேள்வி கேட்கும் போது நீலம் சோஷியல் இருந்து கேள்வி கேட்கிறாங்க நீங்க யாரு உங்ககிட்ட பதில் சொல்ல வேண்டிய தேவையில்லை நான் பத்திரிகையாளருக்கு பதில் சொல்ல வந்திருக்கேன் சரி

ஊராட்சிகள் அரசு பள்ளிகள் அரசு மருத்துவமனைகள் அரசு மாணவர் விடுதிகள் நகராட்சி மாநகராட்சி பேரூராட்சிகள் ஆகியவற்றில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்களின் பணி ஊதியம் ஓய்வூதியம் போன்ற கோரிக்கைகள் உடனடியாக நிறைவேற்றப்படும் அதெல்லாம் அப்படி ஒரு மேட்டுமைத்தனம் சொல்றது பொய்யே சார்ந்து எந்த விதமான ஒரு சிந்தனையும் கிடையாது உங்களுக்கு அதை பத்தின ஒரு விஷயமும் கிடையாது அறிவும் கிடையாது நீங்க துறையினுடைய அமைச்சர் நீங்க ஏன் இதை வந்து அட்ரஸ் பண்ண வேண்டியிருக்கு அட்ரஸ் பண்ண வேண்டியவர்கள் வந்தால் அதற்கான பதில் கிடைக்கும் விடை கிடைக்கும் ஒழிஞ்சிட்டு இருக்காங்க ஏற்கனவே கான்ட்ராக்ட் ஒரு ஸ்வீடன் கம்பெனிக்கு கொடுக்கப்பட்டிருந்தது இப்ப பார்த்தா அது வந்து கம்பெனி பேஸ் ராம்கே வந்து ஓடிருவான் டெண்டர் வந்து இங்கே விடும்பொழுது தன்னை அதுக்குழுந்து விடுவிச்சு கொண்டு இருந்திருக்கிறான் ஏனென்றால் அவன் சொன்ன அந்த காரணம் வந்து என்ன அப்படின்னா இந்த இடத்துல இந்த சூழ்நிலையில எங்களால் இந்த திட்டங்களை செயல்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அப்போ ராம்கோ என் ராம்கி என் அப்படிங்கிற ஒரு இதுக்கு கையளிக்கப்படுது தனியார் நிறுவனத்துக்கு கையளிக்கப்படுது இதற்கு ரொம்ப வலுவான திமுக பக்கவலம் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது அது மக்களோட பார்வைக்கே வந்து விட்டுறோம் ஆஹ் இதுல என்ன அப்படின்னா எனக்கு பொதுமக்களுக்கு தான் ஒரு கேள்வி இருக்கு ஒரு பத்து நாளா ரிப்பன் பில்டிங் வாசல்ல அதாவது நீங்க போடுற குப்பை உங்கள் வீட்டில் இருக்கவங்க போடுற குப்பை அதுக்கப்புறம் செடி கொடி மிருகம் அதுக்கப்புறம் நீங்கள் இந்த வெளியே வந்து சாப்பிடும் போதெல்லாம் வந்து அது வேறு என்ன தீனி சாப்பிட்டுட்டு அந்த நெகிழி இதை வந்து இப்படி கசிக்கி தூக்கி போடுவீங்களே போத்தில் குச்சி இப்படி கசக்கி போடுவீங்களே அதுவே ஒரு முட்டுச்சந்தருன்னு அங்கே போயிட்டு அது மேலே சிறுநீரும் கழிச்சு வச்சிருவீங்க அப்புறம் அந்த வாழைப்பழ தோல் அதுக்கப்புறம் எதோ நீங்கள் சாப்பிட்ற பொருள் எல்லாம் போட்டு அது மக்கி போய் புழு வச்சு என்னென்னவோ நடந்து இருக்கிற அந்த இதை கையுறைகள் கூட இல்லாமல் அள்ளி அள்ளி போட்டு கொரோனா காலத்துல இவங்கெல்லாம் முன்கள பணியாளர்கள் நாங்களாம் வெளியே போக முடியாதப்ப கூட இவங்க வந்து எங்க ஊரை வந்து சுத்தமாக வச்சிருக்காங்க இவங்களுக்கு நாங்கள் ஆரத்தி எடுக்கிறோம் அதை ஷேர் பேசிக்ஸ் சொற்ப அடிப்படைகள் வாழ்வதற்கான உரிமை தான் அவங்க கேட்கறாங்க இந்த மக்கள் பத்து நாளா ஒரு பில்டிங் வாசல்ல நின்றுட்டு கிரேடர் சென்னை கார்பரேஷனுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ் வாசல்ல போராடிட்டு கிடக்கிறாங்களே இந்த மக்கள் என்ன பண்றீங்க சென்னை மக்கள் என்ன பண்றீங்க தமிழ்நாட்டு மக்கள் என்ன பண்றீங்க இது ஒரு போராட்டம் இது நம்ம எல்லாருக்கும் உரிய ஒரு சிக்கல் அடுக்குமாடி கட்டிடங்கள் உங்க ஜங்களை விட்டு நீங்க வெளியே பார்க்க பாக்க தேவையில்லை அப்படின்னா அப்படியே அமைதியா உட்காந்துருவீங்களா ரொம்ப ஆச்சரியமாவும் ரொம்ப ஷாக்கிங்காவும் இருக்கு எதற்காக இந்த மாதிரியான ஆட்சியாளர்களை நீங்க வந்து இது பண்றீங்க இத்தனை சுயநலம் கூடாது இத்தனை சுயநலம் இத்தனை தன்னலம் கூடாது மக்கள் கொஞ்சமாவது விழிப்புணர்வு அடையணும் இந்த கோரிக்கைகள் இது போன்று அதாவது நெசவாளர்கள் போராடுறாங்க கண்டுக்க மாட்டேங்கிறீங்க ஆசிரியர்கள் போராடுறாங்க கண்டுக்க மாட்டேங்கிறீங்க நர்சிங் விமன் போராடுறாங்க கண்டுக்க மாட்டேங்கிறீங்க டாக்டர்ஸ் போராடுறாங்க கண்டுக்க மாட்டேங்க எதையுமே கண்டுக்க மாட்டேங்கிறீங்க இவங்க போராடுறது நீங்கள் கண்டுக்கலன்னா நாளைக்கு திருவிழா எனக்கு மூட்டில் கை வைக்காம கூட நீங்கள் நடத்த முடியாதுங்க ரொம்ப தப்பு கொஞ்சமாவது பொதுமக்கள் இதை கவனத்தில் கொள்ளணும் ஆட்சி மாற்றத்துக்கும் காட்சி மாற்றத்துக்கும் என்ன பண்ணணுங்கிறத இப்போ யோசிக்கணும் காலம் கடந்து போயிருக்கு தயவுசெய்து யோசிப்பீங்கன்னு நினைக்கிறேன் நன்றி வணக்கம் அடுத்ததாக தொழிற்சங்க